சாரநாத்திலே ஒரு மரத்திற்கு அடியிலே ஒரு வீட்டினுடைய திண்ணையிலே அவர் அமர்ந்து போதித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு முன்பாக நூற்றுக்கணக்கான மக்கள் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது இவருடைய போதனையை பிடிக்காமல் ஒரு பெண்மணி அந்த வீட்டினுடைய கூரையில் இருந்து ஒரு பக்கெட்டிலே சாணியை கரைத்து அந்த புத்தர் மீது ஊற்றினார். புத்தருடைய முகம் முழுவதும் சாணி. உடனே ஏறெடுத்து பார்க்கிறார் அந்த பெண்ணை. பார்த்துவிட்டு புன்னகைத்து மீண்டும் தன்னுடைய அந்த பிரசங்கத்தை தொடர்கிறார். அந்த நாள் முழுவதும் செய்தி கொடுத்து கொண்டிருந்தார். அமைதியாக இருங்கள், சமத்துவமாக இருங்கள், அன்பாக இருங்கள் என்று பேசிக் கொண்டிருந்தார். மீண்டும் அதே சாரநாத் ஊரிலே மறுநாள் அதே ஒரு மரத்திற்கு அடியிலே அதே வீட்டினுடைய திண்ணையிலே அமர்ந்து அவர் போதித்துக் கொண்டிருந்தார். நூற்றுக்கணக்கான மக்கள் அவருடைய போதனையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். போதனை ஆரம்பித்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அதே பெண்மணி அதே வீட்டிலிருந்து மீண்டும் ஒரு பக்கெட் சாணியை கரைத்து அவருடைய மூஞ்சிலே ஊற்றினாள். அவருடைய மூஞ்சி முழுவதுமாக சாணி படிந்திருந்தது. அவர் அந்த பெண்மணியை பார்த்தார், சிரித்து சிரித்துவிட்டு மீண்டும் தன்னுடைய போதனையை தொடர்ந்தார். அடுத்தபடியாக மூன்றாவது நாள் அதே சாரநாத் ஊரிலே அதே மரத்துக்கு அடியிலே அதே வீட்டு திண்ணையிலே போதித்துக் கொண்டிருந்தார். கூட்டம் நூறு ஆவது நூறு பேர் இருந்தவர்கள் இருநூறு பேராக மாறியிருந்தார்கள். அதே பெண்மணி மீண்டும் ஒரு பக்கெட்டிலே சாணியை கரைத்து அவருடைய மூஞ்சிலே ஊற்றினாள். மீண்டும் அந்த பெண்மணியை பார்த்து அவர் புன்முரித்தார், சிரித்தார். மீண்டும் தன்னுடைய செய்தியை தொடர்ந்து கொண்டிருந்தார். நான்காவது நாள் மீண்டும் அதே ஊர், அவர் அதே மரத்தடி அதே திண்ணை அடியிலே அவர் பேசிக் கொண்டிருந்தார். அன்று முன்னூறு மக்கள் வைந்திருந்தார்கள். முதல் நாளிலே நூறு, இரண்டாவது நாளிலே நூறு, மூன்றாவது நாளிலே இருநூறு, நான்காவது நாளிலே முன்னூறு. அவர் பேசிக்கொண்டே இருந்தார். பேசி முடிக்கப் போகிறார். இரண்டு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தார். மேலே பார்த்து கொண்டிருந்தார். யாரும் சாணி கரைத்து ஊத்தவில்லை. எனவே கூட்டத்து மக்களை நோக்கி கேட்கிறார், என் மேல ஒருத்தங்க வழக்கமா சாணி கரைச்சி ஊத்துவாங்க, அவங்க இன்னைக்கு ஊத்தலியா என்று கேட்டார். உடனே கூட்டத்திலே அந்த முன்னூறு பேற்றிலே ஒரு பெண்மணி எழு எழுந்து, நான் தான் அந்த பெண்மணி, என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் அப்படி நான் செய்ய மாட்டேன், உங்கள் போதனை எனக்கு பிடித்து விட்டது, உங்களின் சீடத்தியாக நான் மாறிவிட்டேன் என்று அவள் கூறினார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புத்தர் தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி பிறரை மனம் மாற்றினார் என்று பாருங்கள். மனம் மாற்றுவதற்கு அவர் கையாண்ட வழிகளை பாருங்கள். அந்த பெண்மணியே யார் அவருக்கு துரோகம் செய்தார்களோ, யார் அவரை கேவலப்படுத்தினார்களோ, யார் அந்த பெண்மணிக்கு, யார் அந்த புத்தரை கேவலப்படுத்தி நாசப்படுத்தி அந்த கூட்டத்திலே சாணியை எள்ளி எறிந்தார்களோ, அந்த பெண்மணியை கூட அன்பினால் பாசத்தினால் அரவணைத்து தன்னுடைய சீடத்தியாக மாற்றிவிட்டார் புத்தர். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் பெற்றோர்களாகிய நாம் சமூகத்திலே தலைவர்களாக இருக்கிறோம், குடும்ப தலைவர்களாக இருக்கிறோம். ஒருவர் தவறு செய்கின்ற பொழுது அவரை கண்டிக்க நாம் பல வழிகளை நாம் வைத்திருக்கிறோம். இந்தியாவிலே அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறது, திருச்சபையிலே திருச்சபை சட்டம் இருக்கிறது, கேடன்லா இருக்கிறது. இவ்வாறு நம்முடைய ஊரிலே ஊர் சபை இருக்கிறது, ஊர்க்கூட்டம் இருக்கிறது. எனவே ஒருவர் தவறு செய்தால் அவரை தண்டிப்பதற்கு கண்டிப்பதற்கு பல வழிகளை நாம் கையாண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய ஊரிலே, நம்முடைய திருச்சபையிலே, தமிழ்நாட்டு அரசிலே, இந்தியாவிலே, ஏன் உலகத்திலே நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகின்றன, கொலைகள் அதிகரித்து கொண்டே போகின்றன, லஞ்சமும் ஊழலும் பெருக்கெடுத்து ஓடுகிறது. எவ்வளவுதான் சட்டம் இருந்தாலும், எவ்வளவுதான் மதங்கள் இருந்தாலும், மதங்களாலும் மக்களை மனமாற்ற முடியவில்லை, சட்டங்களாலும் மனமாற்றம் செய்ய முடியவில்லை. ஆனால் புத்தர் எளிதாக மக்களை மனம் மாற்றினார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையும் பாருங்கள். இன்று ஒரு சமூக தலைவன் கஷ்டப்படுவது போல, திருச்சபையின் தலைவர்கள் கஷ்டப்படுவது போல, நம்முடைய அரசியல்வாதிகள் கஷ்டப்படுவது போல, காவல்துறையினர் கஷ்டப்படுவது போல அவர் கஷ்டப்படாமல் எளிதாக தன்னுடைய பாணியிலே மிக அழகாக மக்களை மனம் மாற்றினார். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வசனங்களை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவிகளை மனம் மாற்றுகின்ற பாணியே தனி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவிகளை மனம் மாற்றுகின்ற வழியே தனி. அவர் வழி தனி வழி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அங்கு அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே, ஒரு விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண், பத்து கட்டளைகளை மீறிய பெண். பத்து கட்டளைகளை யாராவது மீறினால் அவர்களுக்கு சாவான பாவம் அது. அவர்களை கொல்ல வேண்டும், கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும். எனவே அருமையாக போடப்பட்டிருக்கிறது, சதுசேயர்களும் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து அந்த விபச்சார பெண்ணை ஆண்டவரிடம் கொண்டு வருகிறார்கள். அந்த சதுசேயர்கள், பரிசேயர்கள், அந்த மறைநூல் அறிஞர்கள். யார் இந்த மறைநூல் அறிஞர்கள்? யார் இந்த சதுசேயர்கள்? லேவியர் ஆகமத்தை கரைத்து குடித்தவர்கள், இணைச்சட்ட நூலை கரைத்து குடித்தவர்கள். லேவியர் புத்தகத்திலே நீங்கள் புரட்டி பாருங்கள், சட்டம் சட்டம் சட்டம். இணைச்சட்ட நூலை புரட்டி பாருங்கள், சட்டம் சட்டம் சட்டம். எனவே இந்த சட்டத்தை மீறினால் அனைவருக்கும் தண்டனை உண்டு என்று கருதியவர்கள். எனவே இயேசுவிடம் வருகிறார்கள். பாருங்கள் போதகரே, இந்த பெண்மணி பத்து கட்டளையை மீறி இருக்கிறாள், விபச்சாரம் செய்திருக்கிறாள், சாவான பாவத்திற்கு இவள் உட்பட வேண்டும், எனவே இவளை கொல்ல வேண்டும், நீர் என்ன சொல்கிறீர் என்று இயேசுவிடம் கேட்கிறார்கள். இயேசு அமைதியாக இருக்கிறார்.
தரையிலே குனிந்து கொண்டு குனிந்தவாறே பதில் சொல்லுகிறார். உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மீது முதல் கல் எறியட்டும் என்று கூறுகிறார். அன்புமிக்கவர்களே, அனைவரும் அப்படியே நிற்கிறார்கள். பத்து நிமிடம் செல்கிறது. பத்து நிமிடம் கழித்து இயேசு பார்க்கிறார். அந்த ஐம்பது பேரும் இல்லை, இந்த பெண்மணி மட்டும் நின்று கொண்டிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, அந்த ஐம்பது பேர் அனைவருமே சட்டம் படித்தவர்கள், நல்லவர்கள், சமூகத்திலே யோக்கியர்கள் என்று கருதப்பட்டவர்கள், மறைநூல் அறிஞர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் ஐம்பது பேரும் காணாமல் போய்விட்டார்கள். இயேசு கேட்கிறார், அம்மா அவர்கள் எங்கே என்கிறார். அவர்கள் போய்விட்டார்கள் என்று அந்த பெண்மணி சொல்கிறார். அவர்கள் உன் மீது கல் எறியவில்லையா என்று கேட்கிறார். இல்லை ஆண்டவரே என்கிறார். இயேசு சொல்கின்ற வார்த்தை தான் அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நானும் உன் மீது தீர்ப்பிட மாட்டேன், நானும் உன்னை குற்றவாளி என்று சொல்ல மாட்டேன், அமைதியாக போய் வா என்று கூறுகிறார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுதான் இயேசுவினுடைய பாணி. மக்களை, ஆன்மாக்களை மீட்கின்ற பாணி, பாவிகளை மனமாற்றுகின்ற பாணி. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அந்த சட்டம் படித்த சதுசேயர்கள், பரிசேயர்கள், அந்த மறைநூல் அறிஞர்கள் சட்டம் படித்திருந்தார்கள். அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த சட்டத்திற்கு எதிராக பாவம் செய்திருக்கிறார்கள், அவர்களும் விபச்சாரம் செய்திருக்கிறார்கள். எனவே இந்த பெண்மணி மீது அவர்கள் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அன்புமிக்கவர்களே, இந்த பெண்மணி யார்? இந்த பெண்மணி தான் மகதலா மரியா என்று இயேசுவை சந்தித்தாளோ அன்று முதல் இயேசுவின் சீடத்தியாக மாறிவிட்டாள். நீங்கள் யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கு இயேசுவை அடித்து மிதித்து துவைத்து அவரை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுநாதருடைய நெருங்கிய பன்னிரண்டு ஆண் சீடர்கள் பறந்து ஓடிவிட்டார்கள். ஒரே ஒரு பெண்மணி, இந்த மதலேன் மரியா, யோவான் சீடரோடு சேர்ந்து, அவள் அன்னை கன்னிமரியாளோடு சேர்ந்து இயேசுவோடு இருக்கிறாள். அதோடு மட்டுமல்ல, நீங்கள் யோவான் நற்செய்தி இருபதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடக்கம் செய்தவுடன் அவளால் தூங்க முடியவில்லை. இரண்டு நாட்கள் தூங்க முடியவில்லை. இந்த மதலேன் மரியா மீண்டும் மீண்டும் கல்லறைக்கு வந்து அவர் என்ன செய்கிறார்? இயேசுநாதருடைய இறந்த உடம்பிலே நறுமண தைலம் பூசுவதற்காக வருகிறார். இயேசுநாதருடைய உடலை அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் காண முடியவில்லை, பதறி போகிறாள். வெளியே, கல்லறைக்கு வெளியே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறார். அது இயேசு என்று கூட அறியாமல் இயேசுவை பார்த்து, பாருங்கள், இந்த கல்லறையில் என்னுடைய ஆண்டவரை, என்னுடைய மீட்பரை வைத்திருந்தார்கள், அவரை தூக்கி போய்விட்டார்கள், எங்கு வைத்தனரோ தெரியவில்லை, எங்கு இருக்கிறார் நீர் சொல்லும் என்று இயேசுவிடமே கேட்கிறாள். இயேசு அன்போடு அழைக்கிறார். மரியா என்று சொல்லவுடன், என்னை பெயர் கொண்டு அழைக்கின்ற ஒரே ஒரு உரிமை இயேசுவுக்குத்தான் உண்டு. இயேசுவை தவிர வேறு யார் என்னை இப்படி அழகாக மரியா என்று பெயர் சொல்லி அழைக்க முடியும் என்று ஓடி போய் இயேசுவை கட்டிக்கொள்கிறார்.
இயேசு அருமையாக சொல்கிறார், மரியா, என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் விண்ணகம் செல்ல வேண்டியிருக்கிறது என்று சொல்கிறார். அன்புமிக்கவர்களே, பாருங்கள், இயேசுநாதரை எந்த அளவுக்கு அவள் அன்பு செய்ய ஆரம்பித்தார். தன்னுடைய வாழ்க்கையிலே பாவம் ஒன்றையே செய்து கொண்டிருந்தாள். ஆனால் அந்த பாவியான அந்த மரியாளை இயேசு என்னைக்கு சந்தித்தாரோ, அந்த மகதலேன் மரியாளை என்று சந்தித்தாரோ, அந்த சந்தித்த நாளிலிருந்து இயேசுநாதருடைய அணுகுமுறை, இயேசுநாதருடைய அன்பு, அவருடைய ஆதரவு மரியாளுக்கு பிடித்து போய்விட்டது. அவள் அப்படியே அவள் இயேசுநாதருடைய சீடத்தியாக மாறிவிட்டாள். அன்புமிக்கவர்களே, நீங்கள் நற்செய்தி முழுவதும் வாசித்து பாருங்கள். குறிப்பாக மத்தேயு நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலிருந்து வாசித்து பாருங்கள். அங்கு சுங்கத்துறையிலே மத்தேயு அமர்ந்திருக்கிறார். மத்தேயு ஒரு வரி தண்டுபவர். இயேசுநாதருடைய காலத்திலே வரி தண்டுபவர்கள் அனைவருமே ரவுடிகள் என்று கருதப்பட்டார்கள், பாவிகள் என்று கருதப்பட்டார்கள். ஏனென்றால் அந்த வரி தண்டுபவர்கள் நம்முடைய ஊரில் இருக்கின்ற கந்து வட்டி போன்றவர்கள். மக்களிடம், ரோமை அரசாங்கத்திற்கும் மக்களிடம் தலைமைச் சங்கத்திற்கும் அவர்கள் வரி வசூல் செய்வார்கள். பத்து ரூபாய் வாங்க வேண்டும் என்று சொன்னால் நூறு ரூபாய் வாங்குவார்கள். அப்படி கொடுக்க முடியவில்லை என்று சொன்னால் ஏழைகளை அடிப்பார்கள், மிதிப்பார்கள். அதோடு மட்டுமல்ல, வட்டி பெருகிக் கொண்டே சென்றால் ஒரு காலத்திலே வட்டிக்கு அதிகமாக வட்டி எடுத்து இந்த ஏழை எளிய மக்கள் கடன் கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் அவருடைய வீட்டையே கூட எடுத்துக்கொள்வார்கள், அபகரித்துக் கொள்வார்கள். எனவே இந்த பரி இந்த வரி தண்டுவோரை யூத சமுதாயம் ஒதுக்கி வைத்திருந்தது. அத்தகைய ஒரு வரி தண்டுபவர் தான் மத்தேயு. மத்தேயுவை பார்த்தவுடன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, மத்தேயு என் பின்னே வா என்று சொல்கிறார். அவனும் இயேசுவின் பின்னால் வருகிறான். மறுநாள் அந்த மத்தேயு இயேசுவுக்கு ஒரு விருந்து கொடுக்கிறார். இயேசு அந்த பாவியின் வீட்டிலே விருந்துண்கிறார். இதே பரிசேயர்கள், இதே சதுசேயர்கள், இதே மறைநூல் அறிஞர்கள் இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள், எப்படி நீங்கள் பாவியின் வீட்டில் விருந்துண்ணலாம் என்று கேட்கிறார்கள். இயேசு அருமையாக கூறுகிறார், நான் நோய் யுற்றவர்களுக்காக வந்திருக்கிறேன், நோய் அற்றவர்களுக்காக நான் வல்ல நான் வரவில்லை. இரக்கம்தான் மக்களை மனமாற்றும் என்று அருமையாக கூறுகிறார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, இவ்வாறு அடுக்கிக் கொண்டே போகலாம். இயேசுநாதர் மக்களை மனமாற்ற அவர் காட்டிய வழி, அவர் பின்பற்றிய பாணி, அவர் தேர்ந்தெடுத்த ஒரு அருமையான வழிமுறை மக்களை அன்பு செய்து அதன் மூலமாக மக்களை கடவுள் பக்கம் கொண்டு வருவது. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே பிறரை மனமாற்ற வேண்டும் என்று சொன்னால், பிறரை கடவுளின் பிள்ளைகளாக கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால், சட்டத்தை விட, சமுதாயத்தை விட, சமூக அமைப்பை விட நம்முடைய தனிப்பட்ட பாசமும் தனிப்பட்ட அன்பும் தான் மக்களை கடவுளிடம் கூட்டு வரும் என்பதற்கு அருமையான சான்றாக இயேசுநாதருடைய வாழ்க்கை விளங்குகிறது.